எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி உளுந்த மாவு வச்சு அருமையான murukku recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, தேவையான பொருட்கள் என்ன, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து உளுந்து எடுத்துங்க. நல்லா அலசிட்டு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை வந்து குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவு தண்ணி வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். நீங்கள் கப்பு, டம்ளர் எதுலனாலும் நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு உளுந்து சேர்த்தோம். அதுக்கு வந்து 1.5 கப் அளவு தண்ணி வந்து சேர்த்து கிட்டத்தட்ட 5 விசில் வரைக்கும் வச்சு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு வெந்து வர்றதுக்குள்ளே மற்ற எல்லா பொருட்களையுமே எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எந்த கப்பில் நம்ம மாவு அளந்தோமோ அதே கப்பில் 3 கப்புக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம். தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கோங்க. பருப்பு வெந்து வந்ததுக்கப்புறமா இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
நம்ம வேக வச்ச
உளுந்துக்கு நம்ம ஊற்றின தண்ணி வந்து சரியாக இருக்குங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி அதுலேயே இருக்கும். அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த murukku ரெசிபியில் நம்ம வேக வச்ச இந்த உளுந்து மாவை நைஸாக அரைச்சி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ மாவை வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வந்து சேர்த்து மாவு பிசைய போகிறோம். உப்பு, ஜீரகம், எள், வெண்ணெய் இதெல்லாம் போட்டு கலந்ததுக்கப்புறமாங்க ஒரு சின்ன கட்டி துண்டு பெருங்காயத்தை வந்து தண்ணியில் வந்து போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பெருங்காய தண்ணியும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து பிசைகிறதுக்கு முன்னாடி இந்த வரமாவோட நம்ம போட்டிருக்க வெண்ணெய் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி கையில் அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து பெருங்காய தண்ணி சேர்த்துக்க போகிறோம். வெண்ணெய் மற்ற எல்லா பொருட்களும் நல்லா வந்து நம்ம மாவோட பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா பெருங்காய தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறோங்க. இது மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமாங்க நம்ம வேக வச்சு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த உளுந்து மாவை வந்து நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அரிசி மாவோட வந்து சேர்த்துக்க போகிறோம். இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நல்லா சூடான எண்ணெயும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்க இந்த மாவில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே அரிசி மாவுக்கு போதுமான அளவாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இல்லை அப்படின்னா நமக்கு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து இந்த மாவை வந்து உருட்டி எடுத்துக்கணும். தண்ணி வந்து நிறையா வந்து சேர்க்காம தெளித்து தெளித்து நீங்கள் பிசைஞ்சுக்கணுங்க. இது வந்து நமக்கு இடியாப்ப மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக நம்ம பிசைவோமோ அது மாதிரி பிசையணும். இப்போ இந்த ஸ்டேஜிலங்க நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சி கொதிக்க கொதிக்க வந்து இந்த மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி உருட்டி எடுத்திங்கன்னா அருமையான சாஃப்டான murukku மாவு ரெடி. நான் வந்து 3 கன்று இருக்கக்கூடிய murukku குழலில் வந்து இந்த மாவை வந்து போடுறேங்க.
நமக்கு தேவையான அளவு மாவு வந்து எடுத்துட்டு இந்த murukku குழலில் வந்து போட்டதுக்கப்புறமாங்க இந்த மாவு காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா மூடி வச்சுருங்க. இது வந்து நமக்கு சைடாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு பட்டர் பேப்பர்லேயோ இல்லாட்டி கரண்டியோடைய பின்புறத்துலேயோ இல்லாட்டி ஈரமான துணியிலையோ நல்லா வந்து துணியை நனைச்சிட்டுங்க பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த துணியிலையோ நம்ம வந்து இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான சைஸுக்கு சின்னதும் பெருசுமாக நம்ம இந்த மாவை வந்து சுற்றினோம்னா ரொம்ப ஈஸியாக வருங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். எந்த விதமான கஷ்டமுமே இல்லாமல் இந்த முறுக்கை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாங்க. நம்ம இந்த murukku மாவை வந்து ரெடி பண்ணி மாவு பிழிய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிடணும். மாவு நம்ம இங்கே சுற்றி முடிக்கிறதுக்கும் அங்கே எண்ணெய் வந்து சூடாக இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. இது மாதிரி சுற்றி முடித்ததுக்கப்புறமா நல்ல சூடான எண்ணெயிலங்க நம்ம சுற்றி வச்சுருக்கக்கூடிய இந்த முறுக்கெல்லாம் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அருமையான உளுந்து மாவு murukku வந்து நமக்கு ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். நம்ம கரெக்டாக மாவு பிசைஞ்சிட்டாலே போதும், நல்ல வெண்ணெயாட்டம் இருக்குங்க. சூப்பராக வந்து நம்ம புளியறதுக்கு வரும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஒரு பேட்சுக்கு 4 போட்டிருக்கோம். பாருங்கள், நல்லா அதனுடைய பபிள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ வந்து இன்னொரு பக்கம் வந்து நம்ம அதை திருப்பி விட்டுக்க போகிறோங்க. அதே மாதிரி தான் பபிள்ஸ் வந்து அடங்கினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான உளுந்து murukku வந்து நமக்கு ரெடி. இதே மாதிரி நம்மக்கிட்டே இருக்க எல்லா மாவையுமே நம்ம பிழிஞ்சு ஒரு பக்கம் போட்டு நம்ம பபிள்ஸ் அடங்கினதுக்கப்புறமா மறுபக்கம் வந்து திருப்பி நம்ம சுட்டு எடுத்தோம்னா அருமையான murukku ரெடி. பாருங்கள், ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டு பபிள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ இந்த முறுக்கை வந்து எடுத்து நம்ம சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்பவுமே சுலபமாக பண்ணிடலாங்க. இதுக்கு 2 பேர் வந்து கட்டாயம் வேணும்லாம் கிடையாது. நம்ம இந்த மாவை ரெடி பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவில் 4 நாளாவோ இல்லாட்டி 5 அஞ்சாவோ போட்டு நம்ம சுட்டு எடுத்தோம்னா சூப்பரான murukku வந்து நமக்கு ரெடிங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பட்டர் பேப்பர்லேயோ இல்லாட்டி ஈரமான துணியிலையோ வந்து 4 4 murukku இல்லாட்டி 6 6 முறுக்காக வந்து பிழிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் முறுக்கை பிழிஞ்சு வச்சுட்டு ரொம்ப நேரம் கழிச்சும் சுட்டு எடுத்திங்கனாலும் உங்களுக்கு டேஸ்ட் வராதுங்க. ஒரு பேட்ச் murukku வந்து வேக போட்டதுக்கப்புறமாங்க நீங்கள் அடுத்த பேட்சுக்கான 4 murukku புழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பேட்சை எடுத்ததுக்கப்புறமா அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா அருமையான உளுந்து murukku வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை இந்த உளுந்து murukku ரெசிபியை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த murukku recipe பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வணக்கங்க.